ஹேனுங்க மக்களே, நம்ம சின்ன பருவாச்சி கிராமத்துல ஸ்ரீ காலபைரவர் திருக்கோவில பாத்தீங்கன்னா மாதம் மாதம் தேய்பிரை அஷ்டமிக்கு மிளகாய் யாகம் வேள்வி நடக்குங்க. இந்த மாபெரும் வேள்வியில கலந்துக்கிட்டோம் அப்படின்னா பில்லி சூனியம் ஏவல் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்குங்க. தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு இந்த பைரவர் கோயிலுக்கு வந்து நீர் பூசணியால விளக்கு போட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம திருமண தடை நீங்கிறதாவும் சொல்லப்படுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. ஆறு வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த ஒரு கோவில், இந்த ஒரு பைரவர் தெய்வமானது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு இந்த கிராம மக்களால சொல்லப்படுதுங்க. மாதம் மாதம் இந்த பைரவர் சன்னதியில தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கர சிறப்பான அபிஷேகங்கள், அலங்கார ஆராதனைகள், உற்சவ ஊர்வலம்னு சொல்லிட்டு சிறப்பான பூஜைகள் பயங்கரமா நடக்குங்க. அது மட்டும் இல்லாம ஈரோடு மாவட்டத்திலேயே ரொம்ப பிரம்மாண்டமா நாற்பத்தோரு அடியில சிலைக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. ஊத்துக்குளியில சிலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நான் தற்செயலாக வேற காலபைரவர் கோயில் ஈரோடுன்னு போட்டு போனேன். ஆனால் எனக்கு வந்து வழிகாட்டினது மொதல் இந்த இடம். ஆனால் இங்கே தற்செயலாக வந்து தான் இங்கே இதுன்னேன். ஆனால் சிறப்பாக இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் என் வாழ்வில் ஏகப்பட்ட மாற்றம் வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கிறேன். நான் மாதம் மாதம் எப்படியா இருந்தாலும் இந்த தேய்பிராஷ்டமி அன்னைக்கு இங்கே வந்து கலந்துக்கிட்டு போகிறது எனக்கு மிக சிறப்பாக இருக்குது. மேட்டூர் டேம்லேருந்து வரேன். நான் இங்கே வந்து எனக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு பேர் என்னை பார்த்துட்டு, நான் இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு எனக்கு பின்னாடி வரவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இவ்வளோ சக்தி வாய்ந்த நம்ம காலபைரவர் திருக்கோவில் எங்க அமைந்திருக்குனாங்க, பாட்டப்பன் கோவில் பஸ் ஸ்டாப், பவானி to Anthiyur ரோட்ல, அந்தியூர் வட்டம், பவானி மாவட்டத்துல சின்ன பருவாச்சின்ற கிராமத்துல தானுங்க.
பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நிறைய வந்துட்டுருப்பாங்க. அதாவது கூட்டம் வந்து அது அளவுக்கு அதிகமாகவே வந்துட்டுருக்குது. காரணம் வந்து இந்த கோயிலினுடைய மகிமை தான், சுவாமியினுடைய மகிமை தான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் வரவழைக்குது. எல்லோரும் வந்து இந்த காலபைரவனுடைய அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
காலபைரவா சரணம், காலபைரவா சரணம், காலபைரவா சரணம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுக்கா பாட்டப்பன்கோயில் பஸ் ஸ்டாப் சின்ன பருவாச்சி. இந்த ஆலயம் சின்ன பருவாச்சியில் கடந்த ஏழு வருடமாக காலபைரவருக்குன்னு தனி கோவில். காலபைரவர் மாத்திரம் சித்தி விநாயகருங்க. இந்த ஆலயத்தில் சிறப்பு நித்தம் மூன்று கால பூஜை நடைபெறுகிறது. ராகு கால பூஜை தினம் ராகு கால பூஜை நடக்கிறது. சிறப்பு ராகு கால பூஜையாக வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு, ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு சிறப்பான முறையில் பூஜை நடக்கிறது. அபிஷேக ஆராதனைகள் நடக்கிறது. மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கிறதுங்க. நம்ம அடியார்கள் பெருமக்களும் ஆன்மீக அன்பர்களும் ச காலையில் வந்து காலை முதல் மாலை வரை, மாலை ஆறு மணிக்கு யாக பூஜைகள், யாக வேள்விகள், அபிஷேக ஆராதனைகள், அலங்கார பூஜைகள், அன்னதானம், மிளகாய் யாகம், உற்சவர் ஊர்வலம் இப்படி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, நம்ம ஆலயத்தில் காலபைரவருக்குன்னு பீடத்துடன் நாற்பத்தோரு அடி சிலை செஞ்சிட்ருக்கோம் சாமி. இப்போ அது கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் நிறைவேறும் தருவாய் உள்ளது. பீடம் கட்டும் பணி இப்போ நடந்துகிட்ருக்கிறது.
தேய்பிறை அஷ்டமி நாயகனுக்கு, கால பைரவருக்கு, கால பைரவருக்கு, கால பைரவருக்கு.
கால பைரவருக்கு, கால பைரவருக்கு, கால பைரவருக்கு, கால பைரவருக்கு, ஓம் கால பைரவருக்கு.
நாயகரே கால பைரவரே, அடியார் சுகந்தவனே அம்பலத்தானே, அருள் மருந்தே. தேய்பிறை அஷ்டமி திருநாளில் உங்களுக்கு அபிஷேகம் ஆராதனை அலங்காரமையனே, அபிஷேகம் அலங்காரம் ஆராதனை ஐயனே. உன்னை ஒரு நாளும் கேட்டதுண்டோ பைரவா, இனி எல்லோருக்கும் சுகம் வேண்டும் என்று நான் கேட்காத நாளுண்டோ பைரவா. தூரத்திலே இருந்த போதிலும் பைரவா, தூரத்திலே இருந்த போதிலும் உன்னை வணங்காத நாளில்லை பைரவா, உன்னை நினைக்காத பொழுதில்லை பைரவா. சாமி.
வணக்கங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். எங்கள் பையனுக்கு வேலை வேணும்னு சொல்லி மாதம் மாதம் வந்துட்டு இருந்தோம். நல்லபடியாக வேலை கிடச்சிது. அதே மாதிரி பொண்ணு நல்லா அமையணும்னு வேண்டி வந்துட்டுருக்குறோம். நல்லபடியாக அமையணும். எனக்கு வேலை இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கிடச்சிது. நான் வந்ததுக்கு நான் வேண்டுனது எல்லாம் நல்லா நல்லபடியாக நடக்குது. எல்லோரும் அதே மாதிரி நீங்களும் எல்லோரும் வந்து வேண்டிட்டு போங்க. நல்லபடியாக எல்லாம் நடக்கும்.
ஹலோ, நாங்கள் மாதம் மாதம் தேய்பிறை அஷ்டமிக்கு வந்துட்டு இருக்கிறோம். வந்ததுக்கப்புறம் எங்கள் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்னு நினச்சிட்டு வந்தோம். நல்லபடியாக மாப்பிள்ளை அமைஞ்சது. ரெண்டு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. மறுபடி குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. நல்லபடியாக குழந்தைக்கு ஒரு வயசாச்சு. இன்னும் குழந்தை எங்களால் வர முடியல. வந்து நாங்கள் வேண்டினதை நிறைவேற்றணும்.
வணக்கங்க. கோயிலுக்கு வந்துட்டு வந்து எங்களுக்கு எல்லாம் நினச்சது நடக்குது. தொழிலெல்லாம் நல்லபடியாக அமைஞ்சுது. உடம்பு சரியில்லை, நல்லா நல்லா இருக்குது. எங்கள் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்குறோம். நல்லபடியாக அமையணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். பைரவர் கா காப்பாற்றுவார்.
பூஜைகள் வழிபாடுகள்லாம் முடிஞ்சதும் அருமையான அன்னதானம் போடுவாங்க பாருங்க. சத்தியமா மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ஒரு தடவை அந்த சன்னதிக்கு வாங்க, சக்தி வாய்ந்த காலபைரவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அருமையான இந்த அன்னதானத்தையும் சாப்பிட்டு போங்க. வரட்டுமா?